கோயம்புத்தூரிலே தெற்கு பகுதி புறக்கணிக்கப்படுகிறது என்பதை உணர்ந்து தோற்றுவிக்கப்பட்டதுதான் கோவை தெற்கு வளர்ச்சி கூட்டமைப்பு. இன்று மாமன்றம் கூடுகிறது. அதில் மாமன்ற உறுப்பினர்களுக்கு தங்களுடைய வேண்டுதலை விண்ணப்பமாக அளித்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். அப்போது
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் தெற்கு வளர்ச்சி கூட்டமைப்பு சார்பாக இன்றைக்கி நமது கோவை மாமன்றத்துக்கு வந்து மாமன்ற உறுப்பினர்களை சந்தித்து தெற்கு பகுதி மக்களுடைய குறைகளை நீக்கிறதுக்காக பெட்டிஷன் கொடுத்துருக்குறோம். ஒவ்வொருத்தரும் நான் எங்கள் முன்னாடி கண்டிப்பாக இதை பற்றி பேசுகிறோங்க, இது ரொம்ப நாளாக இருக்கிற பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க மனதார சொல்லி இந்த செயலை எங்கள் தெற்கு பகுதி மக்களுக்கு செஞ்சு கொடுக்கணும்னு ரிக்வஸ்ட் பண்ணுறோம். ஏன்னா ஏற்கனவே பல ஆண்டுகளாக அங்கே வெள்ளலூரும் வெள்ளலூர் சுற்றி இருக்கிற மக்களும் அந்த ஸ்மெல்லை ச சகித்துக்க முடியாமல் ரொம்ப சிரமப்படுறாங்க. டம்பாக பழைய குப்பைகளாக போட்டதுனால அது நிலத்தடி நீர் உள்ளே போய் இன்றைக்கி எல்லா இடத்துலையுமே பைப்பை திறந்தால் மஞ்சள் தண்ணி வருது. எப்படி சுதா சுகாதாரமாக வாழ முடியும்? சரி, ஒரு பஸ் ஸ்டாண்டு வந்துருச்சுன்னா கொஞ்சம் சரியாக இருக்கும், கொஞ்சம் அங்கங்கே குப்பைகளை அந்தந்த ஜோனில் வந்து சரி பண்ணால் சரியாயிரும்னு நாங்கள் நினச்சிட்டு இருக்கிற சமயத்தில் பஸ் ஸ்டாண்டுக்கு பல கோடி ரூபா செலவு பண்ணி பஸ் ஸ்டாண்டை நிறுத்தி போட்டு இப்போ அந்த இடத்துல பழ மார்க்கெட்டும் காய்கறி மார்க்கெட்டும் லாரி பேட்டையும் வருதுன்னு சொல்கிறாங்க. நாங்கள் போய் சொன்னப்போ ரோடு பத்தாது, ரோடு வசதி இல்லைங்கிறாங்க. லாரிப்பேட்டை வந்தால் ரோடு வசதி வந்துருமா? பழங்களெல்லாம் வந்ததுன்னா, பழம் காய்கறிகளே வந்ததுன்னா அழுகுச்சுன்னா அங்கே இருக்கிற ஈகை அங்கேயே வீட்லேயே சாப்பிட முடியாத அளவுக்கு ஈ தொல்லை அதிகமாக இருக்குது. அந்த ஈகெல்லாம் வந்து பழச்சு பழத்து மேலே உட்காரு. அப்போ இந்த ஈகளோட சேர்த்து பேக் பண்ணி அனுப்புறதா வெளியூருக்கு? இதெல்லாம் யோசிக்கணுமில்ல. அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட நீங்கள் கேட்டு பாருங்கள், மக்கள் குறைகளை கேட்டு பாருங்க. உங்கள் வசதிக்காக நிர்வாகத்திற்காக தயவு செய்து நீங்கள் மாற்றாதீங்க. எங்களோட ரிக்வஸ்ட்டு நீங்கள்லாம் பண்ணி கொடுப்பீங்கள தான் நாங்கள் சாத்வீக முறையில் அவங்க உங்களுக்கு எடுத்து சொல்கிறோம். அந்த இடத்துல தயவு செய்து பஸ் ஸ்டாண்டை தான் மறுபடியும் கொண்டு வரணும்னு அந்த பகுதி மக்களெல்லாம் விரும்புகிறாங்க. இந்த பழ மார்க்கெட்டும் காய்கறி மார்க்கெட்டும் மார்க்கெட்டும் வர வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை மனசில் கொண்டு நீங்கள் எங்களுக்கு மறுபடியும் அரசும் அரசு அதிகாரிகளும் அங்கே பஸ் ஸ்டாண்டு கொண்டு வருவதற்கு முயற்சி செய்யணும். அந்தந்த பகுதியில் இருக்கிற குப்பைகளை அந்தந்த அஞ்சு அஞ்சு சூ ஜூன்லேயே வந்து அதை மறுசுழற்சி பண்ணி இன்சினரேட்டரில் போட்டு எரித்து குப்பைகளை இங்கே கொண்டு வராமல் பார்த்துக்கொன்னு உங்கள் அனைவரையும் மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இன்று கோவை மாநகராட்சி மாமன்ற கூட்டம் நடைபெற உள்ளதால் கோவை தெற்கு வளர்ச்சி கூட்டமைப்பின் சார்பாக மாமன்ற உறுப்பினர்களுக்கு கடிதம் வழங்கி மாமன்றத்திலே இந்த வெள்ளலூர் ஒருங்கிணைந்த பேருந்து நிலையத்தை முடக்கி அந்த பகுதியில் அந்த இடத்துல அதே இடத்துல லாரி பட்டை மற்றும் மொத்த வியாபாரமாக காய்கறி மற்றும் பழங்கள் கொண்டு வருவதற்காக இன்று மாமன்ற கூட்டத்தில் ஒரு தீர்மானம் நிறை நிறைவேற்ற உள்ளார்கள். அதுக்காக நம்ம எதிர்ப்பை தெரிவிக்கும் விதத்தில் இன்றைக்கி நம்ம எல்லாம் கூடி இங்கே வந்திருக்கோம். வந்து இந்த மாதிரி மாமன்றத்தில் சொன்னோம், இந்த மாதிரி அதாவது வெள்ளலூர் ஒருங்கிணைந்த நிலையம்லாம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் எங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக தெற்கு வளர்ச்சி இடம் என்ற எண்ணத்தில் கடந்த அதிமுக ஆட்சியில் துவங்கினாங்க. ஆனால் என்ன காரணம் தெரியல, திடீர்னு ரெண்டு மூணு வருஷத்தில் அந்த வேலையை நிறுத்தி எப்போ கேட்டாலும் ஆணையாளர்னு கேட்டாலும் கருத்தூர் அனுப்பியிருக்கோம் கருத்தூர் அனுப்பியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அரசின் உத்தரவு வந்த பிறகு அந்த அந்த வேலையெல்லாம் தொடங்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் சடன்லி எல்லாத்துக்கும் ஒரு ஒரு இது வந்து அதிர்ச்சி அளிக்கும் வகையில் முந்தா நேற்று ஒரு சப்ஜெக்ட் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது இன்று இன்று வந்து அந்த சப்ஜெக்டை வந்துட்டு தீர்மானம் வைக்க போகிறாங்க. அதாவது வெள்ளலூர் ஒருங்கிணைந்த பேருந்து நிலையத்தை கைவிட்டு அந்த பகுதியில் வந்து இந்த காய்கறி இதெல்லாம் வந்தால் ஏற்கனவே நம்ம சுகாதார சீர்கேடில் நாரி கிடக்குது. நம்ம ஊர் குப்பை நாத்தம் வந்து ஒவ்வொரு மணி நேரத்துலையும் ஒவ்வொரு ஃப்ளேவராக வந்துட்டு இருக்கு. தாங்க முடியாத சுகாதார சீர்கேடில் மக்கள் பாதிச்சு அடைஞ்சிட்டு இருக்காங்க. அதுலேருந்து சரி அதை அதுலேருந்து நம்ம முன்ன வே இது பண்ணி அதுலேருந்து மீண்டு வருவோம்னு நினச்சிட்டு இருந்தோம். அந்த வெள்ளலூர் பஸ் ஸ்டாண்ட் வந்தால் இப்போ வந்து அந்த கா காய்கறி பழம் எல்லாம் வந்து போட்டால் அதெல்லாம் அழுகி போய் அதில் வந்து ஈ வந்து உட்காந்து மீண்டும் சுகாதார சீர்கேடு தள்ளப்படுவோம் நம்ம. அதுக்காக வந்து நம்ம வந்து இன்றைக்கி ஒரு கோரிக்கை வச்சுருக்கோம். எல்லா மாமன்றத்தை கே கேட்டிருக்கோம், இந்த மாதிரி நீங்கள் மாமன்றத்தில் பேசுங்க, வெள்ளலூர் நிறுத்தி வைக்கப்பட்ட நிறுத்தி வைக்கப்பட்ட வெள்ளலூர் ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் மீண்டும் துவங்கணும். மக்களை அங்கே இருக்கிற சுகாதார சீர்கேடில் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க, அந்த மக்களை காப்பாற்றணும். அதேமாதிரி ஒரு நாளைக்கு ஆயிரத்தி இரநூறு டன்னு குப்பை வந்து கோவை மாநகராட்சியிலேருந்து வெள்ளலூர் குப்பை கிடங்கு கொட்டிகிட்டு வராங்க. நாங்கள் என்ன கேட்குறோன்னா, கோவை மாநகராட்சியில் இருக்குங்க அஞ்சு மண்டலம் தனித்தனியாக பிரிச்சுக்குங்க. எங்கே குப்பை குப்பை உற்பத்தி ஆகுது அங்கேயே வந்து அழித்து அது விஞ்ஞான முறைப்படி செய்யணும்னு கேட்டுக்கிறோம். நன்றி.
தெற்கு பகுதி மக்களே, இந்த வீடியோவை அனைவரும் ஷேர் பண்ணுங்கள். முதலமைச்சர் பார்க்கும் அளவிற்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த துறை அமைச்சரும் பார்க்கும் அளவிற்கு இதை ஷேர் பண்ணுங்கள். மக்களுக்கான ஆட்சி என்றால் இதை அவர்கள் செய்து கொடுக்கட்டும். எதிர்பார்ப்போம் செய்து கொடுப்பார் என்று.